அப்பா லைவ்ல இருக்கீங்களாப்பா? அவ்வளோதாங்கப்பா, லைவை முடிச்சுக்கலாமா? கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாங்கப்பா. சமையல் முடியவில்லையா? பார்த்துக்கிட்டே இருக்கேன் பிரதர், பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்கேங்கப்பா. அப்புறமேல் லைவ் போ லைவ் பேசுவோம். ராகவன் பிரதர் வாங்க, இனிய காலை வணக்கம். நீங்களும் மூணு நாலு டைம் வந்துட்டு போயிட்டீங்க. இன்னும் நான் லைவாக முடிக்கவே இல்லை. இப்போதான் பிரதர் முடிக்க போகிறேன். ஓகே, எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்க. இருபத்தி ஆறு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பாய் சொல்லுங்க. இவ்வளோ நேரம் நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப thanks, மிக்க மகிழ்ச்சி. அடுத்த லைவ் எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து வேலை இருந்தாக்கும் சைலண்ட் லைவ் தான்ப்பா போட்டு விடுவேன். மதியானமா ஒரு ஒரு மணியை போல் போட்டு விடுவேங்கப்பா. நைட்டு ஒம்பது மணிக்கு தான்ப்பா, எப்பயும் போல் நைட்டு ஒன்பது மணிக்கு. மதியானம் வேலை இல்லைன்னா லைவ் போடுவேன்ப்பா. வேலை இருந்துச்சுனாக்கும் சைலண்ட் லைவ் போட்டு விடுவேன்ப்பா. ஏன்னா மிஷின் சவுண்டு கேட்கும்ல, அதனால. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா, ஓகே. எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்க. Thank you, thank you. நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே மிக்க மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you, thank you, thank you. வாங்க அடுத்த லைவில் பேசுவோம். ஓகே, பாய் அப்பா, பாய்ப்பா. ராகவன் பிரதர் பாய். எல்லாருமே பாய் சொல்லிக்கோங்க.
தனக்கோடி அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. இனிய காலை வணக்கம். கரெக்டாக லைவை முடிக்க போனேங்கண்ணா, வந்துட்டீங்க. Thank you தேங்க்யூங்கண்ணா. எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சாங்கண்ணா? ராதாகிருஷ்ணன் தனக்கோடி அண்ணா லைக் டன் சொல்கிறாங்க. Thank you தேங்க்யூங்கண்ணா. மிக்க மகிழ்ச்சிங்கண்ணா. நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். ராதாகிருஷ்ணன் அப்பா சரி, இனிதாக அமைய வாழ்த்து இந்த நாள். ஓகேப்பா, தேங்க்யூங்கப்பா தேங்க்யூங்கப்பா. சேம் டு யூப்பா. தனக்கோடி அண்ணா காலை வணக்கம். சத்யா தங்கச்சி வணக்கங்கண்ணா. வணக்கம் வணக்கம். வாங்கண்ணா, welcome welcome. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? சப்பாத்திங்கண்ணா இன்னைக்கு காலையில் சப்பாத்தி உருளைக்கிழங்கு. நல்லா இருக்கேன் தங்கச்சி, நான் சாப்பிட்டேன். மதுரையில் பொங்கல் வடை. அப்படிங்களா? நான் மதுரையில் இருக்கீங்களா? Okay okay okay. நான் இனிமேல் தாங்கண்ணா சாப்பிட்ணும். சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமாங்கண்ணா, இனிமேல் தான் சாப்பிட்ணும். ராதாகிருஷ்ணனப்பா பாய்மா சொல்கிறாங்க. தேங்க்யூங்கப்பா தேங்க்யூங்கப்பா. மிக்க மகிழ்ச்சிங்கப்பா. ஓகேங்கப்பா, பாய்ங்கப்பா. தனக்குடி அண்ணா பாய் சொல்கிறாங்க. தேங்க்யூங்கண்ணா தேங்க்யூங்கண்ணா. பாய்ங்கண்ணா. வாங்க அடுத்த லைவில் பேசுவோம். ராதாகிருஷ்ணனப்பா வாங்க அடுத்த லைவில் பேசுவோம். எல்லாருக்கும் பாய் பாய் பாய். நானும் லைவ் கட் பண்ண போகிறேங்கண்ணா. அடுத்த லைவில் சந்திப்போம் அனைவரும். Bye bye bye. Thank you thank you. எல்லாரும் வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதில் மிக்க மகிழ்ச்சி. வேலையை பாருங்கள். ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. ஓகே தேங்க்யூங்கப்பா.